பீஸ் துண்டு, துண்டு. எனிதிங் எதையும், எதையும். மெஸ் குழப்பம், குழப்பம். ஆப்பரேட்டிங் இயங்குகிறது, இயங்குகிறது. தேர் அங்கே, அங்கே. எத்திக்ஸ் நெறிமுறைகள், நெறிமுறைகள். வுட் என்று, என்று. ஃபோர் நான்கு, நான்கு. கிரைம் குற்றம், குற்றம். ஃபண்ட் நிதி, நிதி. ஃப்ரேஸ் சொற்றொடர், சொற்றொடர். ஆனியன் வெங்காயம், வெங்காயம். ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு, தீர்ப்பு. ஸ்ட்ரிங் லேசான கயிறு, லேசான கயிறு. தே அவர்கள், அவர்கள். எலக்ட்ரானிக் மின்னணு, மின்னணு. பெயின் வலி, வலி. ஜாய் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஃபோர்த் முன்னால், முன்னால். மேசிவ் பெருத்த, பெருத்த.